நம்ம எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். அதுல நிறைய பேர் எலக்ட்ரிக் பைக் எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நாம இந்த வீடியோல டாப் ஃபைவ் எலக்ட்ரிக் பைக்கை பத்தி பார்க்க போறோம். அது இல்லாம அடிஷ்னலா ஒரு எலக்ட்ரிக் பைக்கை பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நம்மளோட லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்தை பிடிக்கிற வண்டி எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஓபன் எலக்ட்ரிக்கோட ரார் அப்படிங்கிற இந்த மாடல் தாங்க. இந்த மாடல் பாத்தீங்க அப்படின்னா டிசைன் வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். இது ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் லுக்கை கொடுக்குது. இந்த வண்டியோட டிசைன் பார்த்தாலே நம்ம எல்லாருக்குமே பிடிச்சிரும். இந்த வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிளாசி லுக்கை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாடி ஃப்ரேம் பாத்தீங்க அப்படின்னா ஏஆர்எக்ஸ் மாடலை நாங்க யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த வண்டியில எயிட் கிலோ வாட் பவர்ல உள்ள ஒரு மோட்டரை கொடுக்குறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பெல்ட் டிரைவ் மோட்டரா கொடுக்குறாங்க. இந்த மோட்டரோட பவர் வந்து பாத்தீங்கன்னா பிப்டி டூ நியூட்டன் மீட்டர் பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வண்டியோட டாப் ஸ்பீட் பாத்தீங்க அப்படின்னா மணிக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்துல இந்த வண்டியில போக முடியும்னு சொல்றாங்க. Zero to forty kilometre per hour ஸ்பீடை ஜஸ்ட் ஒரு த்ரீ செகண்ட்லேயே எடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு ஜென்ரலா ஒரு வண்டி ஓட்டுறதுக்கு போதுமான லெவல்ல இருக்கும். இதுல பேட்டரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுல four point four kilo watt hour battery பேக்கா கொடுக்குறாங்க. இதோட சார்ஜிங் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எயிட்டி பர்சன்ட் சார்ஜை ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ்லேயே ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நாங்க இதுல பெருசா ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம், சார்ஜிங் வந்து நாங்க ஃபாஸ்டா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓபன் எலக்ட்ரிக் கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா கிளைம் பண்ணிக்கிறாங்க. இந்த வண்டியிலையும் பாத்தீங்க அப்படின்னா லித்தியம் அயன் ஃபெரஸ் பாஸ்பேட் அப்படிங்கிற லித்தியம் அயன் பேட்டரி பேக் தான் கொடுக்குறாங்க. இந்த பேட்டரியை நம்ம அந்த நம்ம இன்ஜின் கூலன்ட் வைப்பாங்கல்ல, இன்ஜின் இருக்கும்ல, அந்த இடத்துல வைக்கிறனால அந்த ஏர் மூலியமாவே பேட்டரி வந்து கூலிங் ஆயிரும். அதனால பேட்டரி வந்து சீக்கிரம் ஹீட் ஆகுற பிரச்சனை வந்து இதுல இருக்காது அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்றாங்க. அதே மாதிரி இந்த பேட்டரியில ஒன் டைம் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி செவன் கிலோமீட்டர் வரையும் ஓட்ட முடியும்னு சொல்றாங்க. இந்த ஒன் எயிட்டி செவன் அப்படிங்கறத நம்ம ஓட்ட முடியுமான்னு தெரியல. அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி பிளஸ் கிலோமீட்டர் நம்ம எதிர்பார்க்க முடியும். நீங்க டெய்லியும் ஆஃபீஸ் போற இடத்துக்கு ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் நீங்க அப் அண்ட் டவுன் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டி சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இதுல நிறையவே ஆடட் ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது டிஸ்பிளே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம எவ்வளவு கிலோமீட்டர் போக முடியும், ஸ்பீடு, பேட்டரியோட ரேஞ்சு எல்லாமே இதுல நம்ம பார்த்துக்க முடியும். ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் கொடுக்குறாங்க, டியூவல் டிஸ்க் கொடுக்குறாங்க, அதே மாதிரி மோட் கொடுக்குறாங்க, மூணு மோட் கொடுக்குறாங்க. அப்புறம் ஸ்மார்ட் போன் கனெக்டிவிட்டி இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆன்டி ஸ்லிப் டயர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க வண்டியில போகும்போது ஸ்லிப் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்மளோட லிஸ்ட்ல நாலாவது இடத்தை பிடிக்கிற வண்டி எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா டார்க் மோட்டார்ஸ் அப்படிங்கிற கம்பெனியில இருந்து Kratos R two thousand twenty five அப்படிங்கிற இந்த மாடல் தாங்க. இந்த மாடலோட டிசைன் பாத்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலா ஒரு எக்ஸ்ட்ரீம் பைக் இருக்கு பாத்தீங்களா, இல்லைன்னா ஒரு பேஷன் ப்ரோ அந்த மாதிரி ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் லுக்ல இருக்கு. இதோட பாடி எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஸ்டீல் அலுமினியம் பாடி யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுல நைன் கிலோ வாட் அப்படிங்கிற ஒரு பவர் ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி ஒரு மோட்டரை டிசைன் பண்ணியிருக்காங்க.
அதுலயுமே பார்த்தீங்கன்னா ஒரு gear single gear box system தான் உள்ள வச்சிருக்கிறதா சொல்றாங்க. பெல்ட் டிரைவ் மூலியமா இது ரன் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இதனால இந்த வண்டிக்கு ஒரு தேர்ட்டி எயிட் நியூட்டன் மீட்டர் பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இதோட டாப் ஸ்பீட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நூத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரையும் இந்த வண்டியில நம்ம டாப் ஸ்பீடு ஓட்டிக்க முடியும்னு சொல்றாங்க. இதோட பேட்டரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வண்டியில ஃபோர் கிலோ வாட் அவர் பேட்டரி பேக்கை டிசைன் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் அப்படிங்கிற லித்தியம் அயன் பேட்டரி தான் இந்த வண்டியிலையும் கொடுக்குறாங்க. இதோட கேசிங் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டீல் அலுமினியம் பாடி வச்சு ஒரு கம்ப்ளீட்டா க்ளோஸ் ஆன மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்ட்ரக்சரை இந்த வண்டிக்கு கொடுக்கறதுனால இந்த வண்டியோட சேஃப்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த பேட்டரியோட சேஃப்டி பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எல்லா வெதருக்கும் இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதே நம்மளோட ஹோம் சார்ஜிங்ல twenty to eighty percent charge வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரத்துல ஆயிடும்னு சொல்றாங்க. இதுவே ஜீரோ டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னா ஒரு ஏழு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வண்டியில ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்க இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங்ல நீங்க யூஸ் பண்ணி போடும்போது இந்த வண்டியோட சார்ஜிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் சார்ஜிங்கை ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரத்திலேயே சார்ஜ் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வண்டியோட ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுல ஒன் எயிட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் வரையும் ஓட்டிக்கலாம். ஒரு சார்ஜ் போட்டீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் வரையும் ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் சார்ஜிங் வந்து நம்மளால தாராளமா இந்த வண்டியை வச்சு ஓட்டிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வண்டியில இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்க. டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுக்குறாங்க, ஜிபிஎஸ் கொடுக்குறாங்க, ரிவர்ஸ் மோட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி த்ரீ ரைடிங் மோட்ஸையும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ரைடிங் மோட்ஸ் வச்சு யூஸ் பண்ணும்போது நம்மளால ஈஸியா நம்மளோட ரைடுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால ஆப்டிமைஸ் பண்ணி வண்டியை ஓட்டிக்க முடியும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டத்தையும் கொடுக்குறாங்க. அது இல்லாம இன்னும் நிறைய எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸை இந்த வண்டியிலையும் கொடுக்குறாங்க. நார்மலா நீங்க ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரையும் டெய்லியும் டிராவல் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அப் அண்ட் டவுன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறுல இருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் வரும். அப்படி இருக்கவங்களுக்கு இந்த வண்டி சூப்பரா இருக்கும் அப்படின்னே சொல்லாங்க. இதோட பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் சொல்றாங்க. அது இல்லாம இதுலயே சப்சிடி இன்க்ளூட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சப்போஸ் நம்மளுக்கு சப்சிடி எல்லாம் வரல அப்படின்னா நம்மளுக்கு இதோட இன்னும் பிரைஸ் அதிகமாகும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் நம்மளோட லிஸ்ட்ல மூணாவது இடத்தை பிடிக்கிற வண்டி எதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்ல எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல நல்லாவே சக்சஸா போயிட்டு இருக்க ஓலா அப்படிங்கிற பிராண்ட்ல இருந்து இந்த கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா எலக்ட்ரிக் பைக்கை லான்ச் பண்ணாங்க. இதுல Roadster, Roadster plus, Roadster pro plus அப்படின்னு நிறைய மாடலை லான்ச் பண்ணாங்க. நாம இதுல ரோட்ஸ்டார் அப்படிங்கிற பேசிக் மாடலை பத்தி தான் சொல்ல போறோம். ஓலா ஸ்கூட்டர் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணிருக்காங்களோ அதுல இருக்க எல்லா டெக்னாலஜியுமே இந்த வண்டியிலையும் யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா நிறைய பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூட்டர் ஓட்டுறது பிடிக்கல, ஒரு எலக்ட்ரிக் பைக் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே இந்த எலக்ட்ரிக் பைக்கை டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த டிசைன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்கேயுமே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. எந்த பைக்குமே இந்த மாதிரி ஒரு டிசைன்ல கண்டிப்பா இருக்காது.
ஏன்னா இதோட டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே புதுசா இருக்கும். இது இனிஷியலா இவங்க லான்ச் பண்ணும்போது நிறையவே இது ட்ரோல் செய்யப்பட்டுச்சு. ஆனா இந்த டிசைன் நம்ம வண்டியை பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இதுல பதிமூணு கிலோ வாட் பவர் ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி ஒரு மோட்டரை கொடுக்குறாங்க. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு சென்டர் ஹப் மோட்டரா கொடுக்குறாங்க. அதாவது இதுவும் பாத்தீங்க அப்படின்னா பெல்ட் டிரைவ் மோட்டர்ல தான் ரன் ஆகும். இந்த மோட்டரை யூஸ் பண்ணி நம்மளால ஒரு ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் ஸ்பீட்ல நம்மளால இந்த வண்டியை ஓட்ட முடியும்னு சொல்றாங்க. Zero to forty kilometre hour அப்படிங்கிற ஸ்பீடை நம்மளால வெறும் டூ பாயிண்ட் டூ செகண்ட்ஸ்லேயே அச்சீவ் பண்ண முடியுதுன்னு சொல்றாங்க. அதனால இந்த வண்டியோட பவர் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வண்டியில பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மூணு வேரியன்ட்ல பேட்டரி கொடுக்குறாங்க. Three point five kilowatt battery, four point five kilowatt battery, six kilowatt battery அப்படின்னு மூணு டிஃப்ரெண்ட் வேரியன்ட்ல நம்மளுக்கு பேட்டரி பேக் கொடுக்குறாங்க. உங்களுக்கு எந்த பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்சில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பேட்டரியை நீங்க செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கான ஆப்ஷனை கொடுக்குறாங்க. இதுல பேசிக்கா நீங்க ஒரு three point five kilowatt battery choose பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு டூ ஃபார்ட்டி கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால டூ ஹண்ட்ரட் வரைக்குமே நம்மளால அந்த ரேஞ்சில் ஓட்டிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி இதுல சேஃப்டி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இதுல ஏபிஎஸ் பிரேக்கிங் கொடுக்குறாங்க, ஆன்டி தெஃப்ட் அலாரம் கொடுக்குறாங்க, ஓலால என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ அது எல்லாமே இதுலயும் கொடுக்குறாங்க. ஏஐயோட வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க. அதாவது ஓலா அவங்களோட ஓன் ஏஐ மாடலை ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஜென்ரேட் பண்ற அந்த ஏஐ மாடலோட அசிஸ்டண்ட்டை இந்த வண்டியில கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க. இதோட டிஸ்பிளேலயே அந்த ஏஐ மூலியமா நம்ம பேசிக்க முடியும்னு சொல்றாங்க. மேப் பார்த்துக்கலாம், இதோட பேட்டரி என்ன இருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த டிஸ்பிளேல செவன் இன்ச் டிஸ்பிளே கொடுக்குறாங்க. இந்த டிஸ்பிளேல நம்ம பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களுக்கு உங்களோட மோடை டிஐஒய் பண்ணிக்க முடியும். அதாவது உங்களுக்கு மோடு எந்த மாதிரி வேணுமோ அது மாதிரி செட் பண்ணி நம்மளால இந்த வண்டியை ஓட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதோட சார்ஜிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் சார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ்லேயே ஆயிடுதுன்னு சொல்றாங்க. இதுவே நீங்க ஓலாவோட ஃபாஸ்ட் நெட்வொர்க் சார்ஜிங் ஸ்டேஷன்ல போடும்போது நம்மளுக்கு எயிட்டி பர்சன்ட் சார்ஜை ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ்லேயே எடுத்துக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஓலாவோட ரோட் ஸ்டார் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு லட்ச ரூபா எக்ஸோரம் பிரைஸ்ல வருது. அது மட்டும் இல்லாம உங்களோட பேட்டரி பேக்கை நீங்க சூஸ் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிரைஸ் வேல்யூ வந்து மாறும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தை பிடிக்கிற வண்டி எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ரிவோல்ட்டோட ஆர்வி ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் அப்படிங்கிற இந்த வண்டி தாங்க. ரிவோல்ட் அப்படிங்கிறது இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் வரும்போதே எலக்ட்ரிக் பைக்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் லான்ச் ஆகிற ஒரு எலக்ட்ரிக் வண்டி அப்படின்னா அது இந்த ரிவோல்ட் தாங்க. ஆனா இந்த ரிவோல்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஃபெயிலியர்லாம் சந்திச்சு இன்னமும் மார்க்கெட்ல ஒரு ஸ்டேபிள் ஆகாம தான் இருக்கு. ஆனா இதோட டிசைன்ஸ், இதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இவங்க இன்னமும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த ரிவோல்ட் கம்பெனில வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ R V one, R V ஆர்வி பிளேஸ் எக்ஸ் அப்படின்னு நல்ல மாடல்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட டிசைன்ஸும் லுக்கும் சூப்பரா இருக்கு. இதை பத்தி தனியா ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, அதை பத்தி தனியா ஒரு வீடியோ போட்டுடலாம். இப்போ இந்த ஆர்வி ஃபோர் ஹண்ட்ரடோட டிசைன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது நம்மளுக்கு ரொம்பவே பழக்கப்பட்ட ஒரு டிசைன் தாங்க. இது ரொம்பவே ரொம்ப நாளா மார்க்கெட்ல இருக்கனால நிறைய பேருக்கு இந்த வண்டியை பத்தி தெரிஞ்சிருக்கும். இந்த வண்டியும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் லுக்லேயே இருக்கும். இதுல அந்த ஸ்டாண்டர்டான red and black colour combo வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்டைலிஷாகவும் சூப்பராகவும் இருக்கும். இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுல four kilo watt power produce பண்ற மாதிரி ஒரு மோட்டரை கொடுத்துருக்காங்க. அதுவும் மிட் டிரைவ் மோட்டரா கொடுத்துருக்காங்க. பெல்ட் டிரைவ் மூலியமா ரன் ஆகுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மூலியமா நம்மளுக்கு ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் டாப் ஸ்பீட் போய்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த வண்டி ரொம்பவே பவரா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு பேசிக்கான ஒரு லோக்கலா ஒரு ஒரு சிட்டி ரைடுக்கும் இல்ல ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கும் இந்த வண்டி ரொம்பவே சூப்பரா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இதை டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதுலயும் லித்தியம் அயன் பேட்டரி தான் யூஸ் பண்ணிருக்காங்க. அதுல எத்தனை கிலோவாட் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லல. ஆனா இதோட சார்ஜிங் பாத்தீங்க அப்படின்னா ஒன் டைம் சார்ஜ் பண்ணீங்கன்னா ஒரு நார்மல் ஈகோ மோட்ல வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் வரைக்கும் போய்க்கலாம்னு சொல்றாங்க. இதுவே நீங்க ஒரு ஸ்போர்ட் மோட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களால ஒரு எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வரையும் தான் உங்களால ஓட்டிக்க முடியும்னு சொல்றாங்க. அப் அண்ட் டவுன் ஒரு நாளைக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் தான் உங்களால இந்த வண்டியை வச்சு ஓட்டிக்க முடியுங்க. இந்த வண்டி இன்னும் நல்லா ஒரு பேட்டரிலாம் பூஸ்ட் பண்ணி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ்ல கொடுத்தாங்க அப்படின்னா இந்த வண்டி ரொம்பவே நல்லா சேல் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படின்னாலே நம்மளுக்கு சவுண்ட் வராது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா முத முதல்ல எலக்ட்ரிக் பைக்ல ஒரு சவுண்ட் ஸ்பீக்கரை வச்சு உங்களுக்கு எந்த வண்டி மாதிரி சவுண்டு வேணுமோ அதெல்லாம் நீங்க செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வண்டி மாதிரி உங்களால சவுண்டு கொடுத்து ஓட்டிக்க முடியிற மாதிரி டிசைன் பண்ண வண்டினா அது இந்த வண்டினே சொல்லலாங்க. இந்த வண்டியிலையும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மொபைல் கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு ஏஐ கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க. அதாவது என்ன ஏஐ அப்படின்னா உங்களோட ரைடுக்கு ஏற்ற மாதிரி அதுவே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. டிஆர்எல் லேம்ப் கொடுத்துருக்காங்க. மற்றபடி எல்லா எலக்ட்ரிக் பைக்லயும் என்ன இருக்குமோ அதே மாதிரி நார்மலான ஸ்பெசிஃபிகேஷன் தான் இந்த வண்டியிலையும் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம்ல இருந்து ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் பிரைஸ் வருதுங்க. நம்மளோட லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல பிடிக்கிற வண்டி எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா அல்ட்ரா வயலட்டோட எஃப் செவன்டி செவன் அப்படிங்கிற இந்த வண்டி தாங்க. இந்த வண்டி இந்தியால நல்ல சேல்ஸ் ஆகுதோ இல்லையோ யூரோப்ல சேல் ஆயிட்டு இருக்குங்க. யூரோப்ல எப்படி சேல் ஆகுது அப்படின்னா இந்த வண்டி யூரோப்பியன் கண்ட்ரில ஒரு டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல இந்த வண்டி பாஸ் ஆனங்காட்டியும் அங்க ஒரு நாற்பது கண்ட்ரில இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு உண்டான பர்மிஷன் வந்தங்காட்டியும் அங்க இந்த வண்டியோட டிமாண்ட் வந்து அதிகமாயிடுச்சுங்க. அதனால இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி யூரோப்பியன் கண்ட்ரில இந்த வண்டியை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. யூரோப்பியன் கண்ட்ரில இருந்து தான் நம்ம ஒரு லக்ஸரி காரை வாங்கி நாம இந்தியால ஓட்டுவோம். ஆனா முதல் முறையா இங்கிருந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அங்க போய் சேல் ஆகுறது ரொம்பவே பெரிய விஷயம்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த வண்டி நம்மளோட லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குதுங்க. இந்த வண்டியில பாத்தீங்க அப்படின்னா நமக்கு thirty kilo watt power produce பண்ற மாதிரி பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஜீரோ டு சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீடை ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் எயிட் செகண்ட்ஸ்லேயே அச்சீவ் பண்ண முடியுதுன்னு சொல்றாங்க. நாம இதுக்கு முன்னாடி வந்த பார்த்த வண்டி எல்லாமே zero to forty kilometre per ஸ்பீடையே நம்மளால ஒரு த்ரீ டு ஃபோர் செகண்ட்ஸ்ல தான் அச்சீவ் பண்ண முடியுதுங்க. ஆனா இதுல zero to sixty kilometre per ஸ்பீடையே நம்மளால டூ பாயிண்ட் எயிட் செகண்ட்ஸ்ல அச்சீவ் பண்ண முடியுது. இதோட பவர் அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது நார்மலா ஒரு எஃப் ஒன் ரேசிங் ஓட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி வெஹிக்கிளுக்கு இது போட்டி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல பேட்டரின்னு பாத்தீங்க அப்படின்னா ten point three kilowatt hour battery பேக்கை கொடுக்குறாங்க. இந்த பேட்டரி பேக்கை வச்சு நம்மளால ஒரு முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து அச்சீவ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் ஒரு முந்நூறு கிலோமீட்டராவது இந்த வண்டியை வச்சு ஓட்டிக்க முடியும்னு சொல்றாங்க. அது இல்லாம இந்த பேட்டரியில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஃபைவ் லெவல்ஸ் ஆஃப் சேஃப்டி கொடுக்குறாங்க. அதாவது mechanical safety, thermal safety, electrical safety, electronic safety and software safety. இந்த அஞ்சு விதமான சேஃப்டியும் கொடுத்து இந்த பேட்டரிக்கு எவ்வளவு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க அப்படின்னா எட்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுவும் எட்டு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி கொடுக்குறாங்க. எட்டு லட்சம் கிலோமீட்டர்ல நம்ம கார்ல ஓட்டுறதே சிரமம். ஆனா இந்த வண்டிக்கு எட்டு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டியை வந்து கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த வண்டியில நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதெல்லாம் பத்தி நம்ம ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ஃபுல் வீடியோவா போட்டிருக்கோம். அந்த வீடியோ நான் டேக் பண்றேன், மறக்காம நீங்க அதை செக் பண்ணி பாருங்க. ஆனா இவ்வளவு ஃபியூச்சர் இருக்கிறதே இந்த வண்டியோட விலை அதிகமா இருக்குன்னு நீங்க யோசிப்பீங்க. இந்த வண்டியோட விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா யூரோப்பியன் மார்க்கெட்ல ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. ஆனா இந்தியன் மார்க்கெட்ல இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சம் ரூபாயிலேயே ஸ்டார்ட் ஆகுதுங்க. மூணு லட்ச ரூபா அதிகமா இருக்குன்னு நீங்க யோசிப்பீங்க. உங்களுக்கு எட்டு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி கொடுக்குறாங்க அப்படின்னா இதே மற்ற கம்பெனியோட வாரண்டி நீங்க பார்க்கும்போது அதோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வண்டி எட்டு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி கொடுக்குறாங்கன்னா நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா எந்த வண்டி வாங்கலாம் அப்படின்னு தெரிஞ்சிடும். அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த வண்டியை நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வச்சிருக்கோம். அவ்வளவுதாங்க, நம்ம அஞ்சு வண்டி பத்தி பார்த்துட்டோம். சாரி சாரி நான் ஒரு போனஸ் வண்டி சொல்றேன்னு சொன்னேன்ல, ஸ்கிரிப்ட் வேற மறந்துட்டேன், இருங்க பார்த்துட்டு வந்துடுறேன். அந்த போனஸ் வண்டி என்ன அப்படின்னா சூப்பர் சாக்கோ ஹண்டர் அப்படிங்கிற இந்த வண்டி தான் நான் சொன்ன அந்த போனஸ் வண்டிங்க. இந்த வண்டி இன்னும் லான்ச் ஆகல, கூடிய சீக்கிரம் இந்தியாவில லான்ச் ஆக போகுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் லுக்ல ரொம்பவே சூப்பரான டிசைன் பண்ணி இந்த வண்டி லான்ச் ஆக போகுதுங்க. இந்த வண்டியோட ரேஞ்ச் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூறுல இருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கும். இதோட டாப் ஸ்பீட் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் கிலோமீட்டர் டாப் ஸ்பீட்ல போகும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட டிசைனு, லுக்கு இதெல்லாமே சூப்பரா இருக்கனால இது அப்கமிங்ல வர வண்டியில இந்த வண்டி வச்சிருக்கோம். நீங்க ஃபியூச்சர்ல இதை லான்ச் ஆனதுக்கு அப்புறம் இந்த வண்டியும் நீங்க ட்ரையல் பண்ணி பார்க்கலாம். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ் வரையும் வரும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றோம். இது மாதிரி உங்களுக்கு இன்னும் அப்கமிங்ல வர எலக்ட்ரிக் பைக்கை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து அந்த வீடியோவும் போட்டுடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கணும் இல்லை எலக்ட்ரிக் பைக் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. உங்களை அடுத்த வீடியோவை சந்திக்கிற வரை.